அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். ஒரு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருஷம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அந்த மீனராசியிலேயே 3/6/2027 வரைக்கும் அந்த மீனராசியில தான் இருக்க போகிறார். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தர் உயிரோடே இருக்க முடியாது. அவர் தான் ஆயுள்காரகன். அவர் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். நமக்கு கல்யாணம், சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டாதான் கல்யாணம் ஆகும். அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ இல்லை சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்திரமோ ஏதானும் ஒரு வகையில் சனி பகவான் நமக்கு கனெக்ட் ஆகணும். அப்போ தான் கல்யாணம், நம்ம வாழ்க்கையில் கல்யாணம், வேலை, குழந்தைங்க, இது எல்லாமே உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான். இந்த விருச்சிக ராசி அப்படின்றது இந்த அதிபதி செவ்வாய். அதனால பொதுவாக இவங்களுக்கு முன்கோபம்னு வந்ததுன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. முன்கோபிகளாக இருப்பாங்க. எல்லாட்டும் நல்லா கலகலப்பாக பழகுவாங்க. அதே நேரத்தில் ஏதானும் ஒரு சண்டைன்னு வந்தால் விட்டுற மாட்டாங்க. சண்டை வந்து எதிர் சரிக்கு சரியா நின்று வாக்குவாதம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இவங்க மற்றவங்களோட தன்னை கம்பேர் பண்ணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் வாழ்றதுதான் நல்லது. ஆனால் கம்பேர் பண்ணுறதுனாலே பல விதமான சிக்கல்களுக்கு ஆளாவாங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்கனாலே, கம்பேர் பண்ணதுனால கோபம் வரும், ஆத்திரம் வரும், அது மாதிரி அதனால் கம்பேர் பண்ணாமல் நீங்கள் அவங்களோட இயல்புக்கு உண்டான வாழ்க்கைகள் அவங்கவுங்களோட தனிப்பாதைகளாகவே இருக்குது. அதனால் உங்களுடைய பாதையில் கவனம் வச்சு நம்ம முன்னேற்றத்தில் கவனத்தை வச்சோம்னா கண்டிப்பாக முன்னேறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு 4வது வீட்டிலேருந்து 5வது வீட்டுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியினால அதாவது குரு பகவானோட வீட்டில் அவர் பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால மனசுல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கவலைகள் இருந்துட்டே இருக்கும். இதுதான் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அவருடைய பார்வை 2வது இடத்துல இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க பொதுவாக பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும். ஏதான வாய் விட்டுட்டு நம்ம மாட்டிக்க கூடாது. அதனால பேசுற போது டிப்ளமேட்டிக்காக பேசணும். இல்லாட்டினா டக்குன்னு எதுக்கும் பதில் சொல்லிடாம யோசிச்சு சொல்றேன், நாளைக்கு சொல்றேன் அப்படிங்கிறனால ஒருத்தர் வாங்கி உடனே பதிலுக்கு பதில் பேசிடாம அப்படியா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி சொல்லாம வேணாமான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட பார்வை உங்க லாபஸ்தானத்தில் விழுறதுனால உங்களோட மன விருப்பங்கள் நிறைவேறதுல காலதாமதம் ஏற்படும். நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த காரியங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அந்த காரியங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதனால கால தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி புதிய முதலீடுகள், வெளிநாட்டுக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து இந்தியாவுக்கு திரும்புறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து வெளிநாடு போறதை காட்டிலும் வெளிநாட்டு இந்தியாவுக்கு திரும்புறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சனி பெயர்ச்சி பெரிய லெவலில் பாதிப்புகளை ஏற்படுத்தாட்டினாலும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போஸ்ட்பாண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட சனி பகவானை பார்க்க வந்துடுறாரு. உங்களுக்கு 2, 5க்கு அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதியே குரு பகவான சனி பகவான், குரு பகவானும் சனி பகவானை பார்க்க வந்துடுறார். 2026 ஃபுல்லாக வந்து அவர் வந்து பார்க்க போறார். அது மாதிரி வந்து இந்த வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக போய் 2 மாதம் இருந்து பார்க்குறாரு. அதனால பெருமளவு வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை மன விருப்ப டிலே ஆகிறத பார்க்கலாம். குடும்ப ரீதியான பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, பிரச்சனைகள் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வந்து வாக்குவாதமும் ஏற்படும். உங்கள் அபிப்பிராய பேதங்கள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அது வந்து ஏற்படும். அதனால உங்களுக்கு வந்து எப்பவுமே உங்களுக்கு வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களோட சண்டை போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இல்லை அவங்கள பிடிக்கலையோ அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களோட பார்ட்னரோட பிரச்சனைகள் ஏற்படலாம். இதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து உடல் நலம். உங்களுடைய உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுமானா உடல் நலத்தில் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஆனால் சனி குரு பகவான் 8ல் போறார், 7ல் இருக்கார். அவர் 8ஆம் இடத்துக்கு போகும்போது அதே குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மே மாதத்துக்கு மேலே அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்கள் கொஞ்சம் உடல்நிலையில் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. உடலில் கோளாறு வந்தால் கூட உடனே டாக்டர்கிட்ட போய் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இல்லாட்டினா வந்து உங்களுக்கு தொடர் மருத்துவ செலவினங்கள் ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் பார்த்து நடந்துக்கணும்.
இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால அப்போ எல்லா வகையிலையும் உயர்வாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். 2026 வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் 25 காட்டிலும் இந்த சனி பெயர்ச்சியினால. 2026 பல காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குரு பார்வை வேறு இருக்குது. அதனால் எல்லாத்துலேயும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல திருமண வாய்ப்புகள் ஏற்படும், உத்தியோகத்தில் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைங்களுக்கு வந்து படிப்புக்கு சீட்டு படிக்கிறதுக்குன்னா மேல் படிப்பு படிக்கிறது சீட்டு கிடைக்கும். மேல் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து இந்த பீரியட் வந்து உங்களுடைய குழந்தைங்கள் மூலமாக அவங்களுக்கு உங்கள் ஜாதகத்து மூலமாக அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொதுவாக வந்து இந்த சனி பெயர்ச்சியை பார்த்தோம்னா 2025 காட்டிலும் 2026 நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் நல்லா இருக்கும், உடல் நலத்திலையும் நல்லா இருக்கும். குடும்ப சம்பந்தமான பிரச்சனை பற்றிலாம் நான் சொல்லிட்டேன். இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன விதமான பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அதிதேவதை செவ்வாயின்றதுனால நீங்கள் ஒவ்வொரு மாசமும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை போய் வணங்குறது நல்லது. திருச்செந்தூர் முருகனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டினா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கிற வள்ளி தெய்வானையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை போய் வணங்கலாம். அல்லது நீங்கள் அந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். ஒவ்வொரு கிருத்திகைக்கும் நீங்கள் போய் முருகப்பெருமானுக்கு பண்ணலாம். உங்கள் ஜென்ம பண்ணலாம், இல்லைன்னா கிருத்திகை பண்ணலாம், இல்லாட்டி சஷ்டி விரதம் இருக்கலாம் முருகப்பெருமானுக்கு இருந்து அன்னைக்கு போய் சாமியை வேண்டிட்டு வரலாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு வந்து திருசதி அர்ச்சனை, சஹஸ்ரநாம அர்ச்சனை மாதம் ஒரு தரம் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து இந்த சனியினால், சனி பெயர்ச்சியினால உங்களுக்கு பெரிய எந்த விதமான பாதிப்புன்னு உங்களுக்கு தெரியாத மாதிரியே அந்த காலம் கடந்து போயிடும்.